ஓம் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, அருமை பாபாவின் பந்தங்களே, பக்தி, பாபாவின் பேர்ல பக்தி அப்படிங்கிறதுக்கு ஆஹ், ஒரு அது பக்தியா அன்பா சொல்ல தெரியல எனக்கு. ஆனா பாருங்க, ரொம்ப பெரிய பணக்காரங்க சும்மா காமிச்சுக்கிறாங்க சில நேரங்கள்ல. சில பேர் தான் சொல்றேன், எல்லாரையும் சொல்ல. நான் நான் வந்து ரொம்ப அன்னதானம் பண்றேன், நான் வந்து ரொம்ப அது பண்றேன், இது பண்றேன், ஒரு சின்ன டியூப்லைட் வச்சுட்டு அந்த டியூப்லைட் முழுக்க அவங்க பேர் எழுதுவாங்க, வெளிச்சமே தெரியாது. அந்த மாதிரி இருக்கிறவங்க நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா பாருங்க, யாருக்குமே தெரியாத சில பேர் வந்து பகவானுக்கு மட்டும் தெரிஞ்சா போதும் அப்படின்னு செய்யறவங்க இருக்காங்க. அதுல ஆஹ், அது மாதிரி ஐயா அவங்க பேர் என்ன?
செல்வம்.
செல்வம் அப்படின்னு பேர் ஐயா. செல்வம் ஐயா வந்து பாருங்க, மாலை வந்து இந்த மாதிரி கட்டி காசு கொடுத்து வாங்கினது இல்லை. காசு கொடுத்து வாங்கினா அதுக்கு அவ்வளவு பலன் கிடையாது. தானே தானே பூ வாங்கி மலர் வாங்கி தானே கட்டி கொண்டு போறாங்க. பா- இதுல பா- பாதத்திலே இருந்த அது மாதிரி தானே கட்டி நல்லா வந்து பாபாவுக்கு அலங்காரம் பண்றாரு. இது வந்து ஒரு நெருக்கமா கட்டுறது, அழகா கட்டுறதுன்றது சாதாரணமான விஷயம் இல்லை. நானும் கூட சில வேலைகளை இந்த மாதிரி அஹ், ஆன்மீக விஷயங்களை கத்துக்கணும், செய்யணும் அப்படின்னு நிறைய எதிர்பார்க்கிறேன், முயற்சி பண்றேன். ஆனா கொஞ்சம் தான் என்னால அதுல முன்னேற முடியுது. ஐயா வந்து ஒரு தொழில் பண்றாரு. நான் வந்து நாமெல்லாம் வந்து ஆன்மீகத்துக்கு தான் நம்ம செஞ்சுட்டே ஆகணும், தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். இதெல்லாம் தெரியல அப்படிங்கிறது நமக்கு வெட்கமா இருக்கும். ஆனா பாருங்க, ஐயா வந்து ஆட்டோ ஓட்டுறாங்க. செல்வம் தானே பேரு, குரோம்பேட்டையில் நிற்கிறாங்க. அங்கிருந்து பக்கத்துல ஒரு அஞ்சு ஆறு கிலோமீட்டர். அவரு ஆட்டோ தொழில் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி வாரத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி நாலஞ்சு மாதம் பெரிய மாலை வாங்கிட்டு வந்து பாபாவுக்கு போடுறாங்க. இதுல சந்தோஷமான விஷயம் என்னன்னா, அவர் வந்து ஆட்டோ ஓட்டிக்கிட்டு எத்தனை குழந்தைங்க? நாலு பிள்ளைங்க. ஒரு பிள்ளைய வச்சு நம்ம ஒழுங்கா வளர்க்க முடியாம ரொம்ப சிரமப்படுறோம், பயப்படுறோம், என்ன ஆகுமோ ஏதாகுமோன்னு சொல்லிட்டு நாலு பிள்ளைகளை வச்சிருக்காரு. எத்தனை பொண்ணு பொண்ணு எத்தனை பையன்? மூணு பொண்ணு, மூணு பொண்ணு ஒரு பையன். மூணு நாலு பேர் என்ன பண்றாங்க?
ஒரு வந்து
இன்ஜினியரிங் ஒண்ணு, ஒரு கல்யாணம் ஆயிடுச்சு, ஒரு இன்ஜினியரிங் பண்ற
மேனேஜ்மெண்ட் ஒரு பாப்பா எம்பிபிஎஸ் பண்ணுறேன்.
எம்பிபிஎஸ் படிக்கிறாங்க ஒருத்தவங்க,
அக்ரிகல்ச்சர்
அக்ரிகல்ச்சர் படிக்கிறாங்க. அது வந்து அப்புறம் அப்புறம்
பைக்கை வந்து இப்போ சேர்க்க போகிறேன்.
பையனை வந்து வக்கீல் சேர்க்க போறாங்க. உங்க மனைவி ஏதாவது வேலை பண்றாங்கல்ல வீட்டுல, ஹவுஸ் ஒய்ஃப், நீ எதுவும் வேலை பண்ண வேண்டாம், நீ குடும்பத்தை பராமரிச்சுட்டா போதும், நான் சம்பாரிச்சு நான் பண்றேன்.
என்ன பார்த்தீங்கன்னா எங்க வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தான் இருந்தா செவன்டி ஃபைவ் பர்சன்ட் அவங்களோட
அவங்க என்ன
என்னோட ஒய்ஃப் அவங்க தான் வந்து எல்லாமே பார்த்து நம்ம சம்பாதிச்சு போய் வீட்டில் கொடுக்குறோம்.
அது என்ன சம்பாதிக்கிறது நீங்க தானே, ஆனா குடும்பத்தை சரி சரிவர நிர்வாகம் பண்றது அந்த ஒய்ஃப் தான்.
ஆமா, ஆனா ஆனா அவங்களுக்கு வந்து செவன்டி ஃபைவ் பர்சன்ட், நாம வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தான்.
நான் அடிக்கடி சொல்வேன், ஆஹ் என்னுடைய மனைவி சொல்வேன், மனைவிக்கு எனக்கும் அடிக்கடி கொஞ்சம் நெருடல் வரும். இருந்தாலும் நான் சொல்வேன், என் குறைகளை சொல்லியே என்னை குறைவில்லாமல் செய்கிறாய்.
ஸோ அந்த மாதிரி நம்ம குறை சொன்னா நம்ம கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும், அதை நம்ம ஏற்றுக்கணும். அந்த மாதிரி நீங்க ஏற்றுட்டு இருக்கீங்க. அந்த அம்மாவுக்கு நன்றி. ஏன்னா வீட்டுக்காரம்மா நான் பார்த்தது இல்லை, இவ்வளவு பெரிய தியாகம் பண்ணியிருக்காங்க இந்த குடும்பத்துக்காக அப்படிங்கிறது உங்களுடைய உங்களுடைய அந்த வார்த்தைகளிலிருந்து நீங்க சொல்லக்கூடிய அந்த மகிழ்ச்சி தெரியுது. ரொம்ப சந்தோஷம். ஆஹ் இந்த குடும்பம், அவர் டாக்டர் படிக்கிறவங்க, இன்ஜினியரிங் படிக்கிறவங்க, இந்த மாதிரி விவசாயத்துக்கு படிக்கிறவங்க, அக்ரிகல்ச்சர் படிக்கிறவங்க எல்லாருமே நல்லா வந்து அந்தந்த துறையில நல்லா சிறப்பா வரணும். பாபா நீங்க மாலை கட்டி போடுறீங்க, அர்ஜென்டா போகணும், மாலை கட்டி போட்டுட்டு உடனே நான் போகணும், மாலையை கொடுக்கறது தான் என் வேலை, அடுத்து என் தொழிலை பார்க்கணும், ஒர்க் is ஒர்க்ஷிப்னு சொல்லிட்டு நீங்க போறீங்க பார்த்தீங்களா? இந்த அர்ஜென்ட்லயும் நான் உங்களை நிறுத்தி வீடியோ போட்டாகணும், உங்களுக்கு ஒரு மரியாதை பண்ணணும். பாபாவுக்கு நீங்க பண்றீங்க மரியாதை, உங்களுக்கு ஒரு மரியாதை பண்ணணும் தான் நான் அர்ஜென்டா நிறுத்தி உங்களை பேச வச்சேன். அதுக்காக ரொம்ப நன்றி. இப்போ பார்க்கிற பக்தர்கள் எல்லாரும் ஐயா கிட்ட இருந்து, செல்வம் ஐயா கிட்ட இருந்து நிறைய கத்துக்க வேண்டியது நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த பூ பூ கட்டுறது மட்டும் இல்ல, பக்தியோடு இருக்கிறது எப்படி, பண்போடு இருக்கிறது எப்படி, நல்ல குடும்பத்தை நிர்வாகம் பண்றது எப்படி அப்படிங்கிறத அவர்கிட்ட கத்துக்க வேண்டியது நிறைய இருக்குது. நிறைய பேர் வந்து அந்த நிர்வாகம் பண்றது, அதாவது ஒரு ஒரு இந்த குடும்பம் பண்றதே ஒரு பார்க்கில் ஒரு தண்ணி பீச் அடிக்கும், அது மேல ஒரு பால் நிற்கும், கொஞ்சம் அதனுடைய அதனுடைய நிலை கொஞ்சம் மாறினோம்னா பால் கேட்கும். அந்த மாதிரி தான் அந்த மாதிரி தான் குடும்பத்தை நடத்துறது. அதுக்கு வெற்றிகரமான ஒரு குடும்ப தலைவரா இருக்கிறாரு செல்வம் ஐயா. அவர் நீடூழி வாழ்ந்து அந்த பிள்ளைகள் எல்லாம் நல்லா படித்து இந்த இவர்கள் செய்த, இந்த பெற்றோர்கள் செய்த தியாகத்தினால அந்த பிள்ளைகள் மறுபடியும் பாசத்துடனும் பண்புடனும் இருந்து நடந்து இந்த உலகத்திற்கு நல்லதொரு எடுத்துக்காட்டாக அந்த பிள்ளைகள் வாழ வேண்டும், வளர வேண்டும், மலர வேண்டும் என்று இந்த பிரார்த்தனை கோபுரம் அவர்களை வாழ்த்துகிறது, அவர்களுக்காக பிரார்த்தனை செய்கிறது. வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். ஜெய் சாய்ராம், ஜெய் சாய், ஜெய் Sairam.
Sai.
நன்றி நன்றி. உங்களுக்கு நான் மாலை போடணும், பாபாவுக்கு போட்ட மாலை நான் உங்களுக்கு மாலை போடுறேன். உங்களுக்கு செய்யக்கூடிய அந்த கௌரவம், அந்த மரியாதை யாருக்கும் கிடைக்காத மரியாதை பாபா. சந்தோஷம். நன்றி. ஜெய் சாய்.